அதானா கோயந்தா, அதை தாண்டா தேடி வந்துக்கிறேன். நான் எப்படி நினைத்து வந்தேன்?
அப்படியாண்ணா?
அவர்கள் நான் செல்ல வேண்டும் தம்பி வேண்டும். ஏன் அவர்கள் நான் செல்ல வேண்டும் தம்பி வேண்டும். அந்த தரும தலையில வேண்டும் தம்பி வேண்டும். அந்த தரும தலையில வேண்டும் தம்பி வேண்டும். அட பின்ன ஐவர பிரிய முடன கொள்ளு. அட பின்ன ஐவர பிரிய முடன கொள்ளு. சமயம் பார்த்து நீ சாய்த்திரம் சொல்லுவாய் குழந்தாய்.
சொல்றேன், உட்காருங்கண்ணா. அண்ணா,
அப்படி நீ சொல்லக்கூடிய நேரத்திலே நான் ஆயுதம் எடுத்து சம செய்யும் பட்சத்திலே உங்கள் ஐவரிலே மூத்தவனாக இருக்கக்கூடிய தருமனுடைய தலை இந்த பாராகிய வங்கள உருள வேண்டும்.
சமாதாயம் பட்சத்திலே அப்படியாண்ணா?
இந்த பாறை நான் ஒருவனே ஆள வேண்டும்.
நைனா, நீங்க ஒரே ஆள் இந்த நாட்டை ஆளணும்.
அதுக்கு நேரங்காலம் எப்படி இருக்குதுன்னு அத்தை பார்த்து சொல்லுப்பா.
நீங்க உட்காருங்கண்ணா, உட்காருங்கண்ணா.
எந்த நாள் அந்த பொன்னான திருநாள் என்பதை.
பார்த்தாயா காவல்?
என்ன கொடுமை பார்த்தியா? நீங்க சாவத்துக்கு உங்ககிட்டயே சாஸ்திரம் கேட்குறாரு. என்ன போல ஆளா இருந்தா என்ன பண்ணுவேன் தெரியுமா?
என்னடா செய்வாய்?
படுக்க வச்சுட்டு காதில் இன்ட்ரி ஏற்று ஊற்றிடுவேன்.
சரி, அவருடைய ஆசை கேட்கிறார்.
ஆமா,
நம்ம சொல்லிடலாம், நடப்பது நன்றாகவே நடக்கும்.
நடப்பது எப்பயும் நடந்துதான் இருக்கும்.
ஆமாம்பா, ஆமா, சாஸ்திரம் சொல்லணும்.
ஆ சரி சொல்லுங்க பார்க்கலாம். சொல்லு
அண்ணா
தம்பி ஜெகதேவ
முடி மண்ண
சொல்லுவேன் முடி மண்ண.
முடி மண்ண
சொல்லுவேன் முடி மண்ண.
சுத்த அமாவாசை அண்ணா எனதண்ணா முடி மண்ண
சுத்தகமா அண்ணா முடி மண்ண.
வல்லபமாகவே நல்ல நரனையோ,
வல்லபமாகவே நல்ல நாராயணயோ,
வல்லபமாகவே நல்ல நரனையோ,
வல்லபமாகவே நல்ல நாராயணயோ.
முன்னமே.
என்னப்பா சொல்ற குழந்தை?
அண்ணா,
கொஞ்சம் பொறுமையா. எனக்கு பின்ன பின்ன தெரியாதுடா ராஜா.
உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாதுண்ணா.
பொறுமையா நிதானமா எனக்கு எப்படின்றது கொஞ்சம் தெரியும்.
நீங்க ரெண்டாங்க தான்.
பாடு, உன்னை கையெழுத்து கும்பிட்றேன்டா பாடு. நீ போடா, சரி நீ போடா, நீ போடா, வராதடா, போடா.
மகாராஜா.
காலில் வீடுடா பாடு.
நான் அப்படி போயிடுறேன், அப்படி போய் உட்காந்துறேன்.
வேணா, நீ வேணா, உள்ள போ, உள்ள போ, உள்ள போ. என் குடும்பத்தை கெட்டவனே நீ தான்.
மகாராஜா இரியா,
போடா, டேய் போடா.
அவருக்கு முன்னையும் தெரியும்.
ஐயோ டேய் போடா.
இரியா, அவருக்கு முன்னையும் தெரியாது பின்னையும் தெரியாது. 25 வருஷமாச்சு.
குழந்தை இப்ப சொன்னி அதை கொஞ்சம் பொறுமையா சொல்ற ராஜா.
அண்ணா அப்படி அமாவாசை இரவு 9 நாழிகைக்குள்
அமாவாசை இரவு 9 நாழிகைக்கு
ஒரு தினகாத்திரமான ஒரு நரனை கொண்டு வந்து தாய்க்கு தலைமகனாக இருக்க வேண்டும். அப்பேற்பட்ட 32 லட்சணம் பொருந்திய எதிரோம படைகளாக இருக்க வேண்டும்.
ஆமா,
அப்பேற்பட்டவனை கொண்டு வந்து காளிகாதேவிக்கு பலியிட்டு அவன் உதிரத்தை வாரி இறைத்து ஆயுதத்தின் மீது தெளித்து
பலியிட்டு இறைத்து என் கரத்தால் ஆயுதம் எடுத்து சமன் செய்யும் பட்சத்திலே நீங்க 5 பேரும் சாவீங்களா?
உங்களுக்கே ஜெயம் அண்ணா.
நீங்க மாடு புடிங்களா?
சத்ருவனா?
நீங்க தொலைச்சு புடிங்களா? என் சொல்ல கேட்டு விடுமா?
ஆமாம் அண்ணா,
இந்த மண்ணு என்னை விட்டு போகாதா?
போகாதுடா.
இந்த மண்ணு எனக்கு தாண்டா சொந்தம்.
ஏ இங்கேயே இப்படி நக்கறிய?
அப்படி அமாவாசை என்ன செய்யணும்?
நல்ல காளிமலை
அட முன்னாடி யாராகும் நம்பி என்ன நம்பி? அட முன்னாடி யாராகும் நம்பி என்ன நம்பி? அட கர்ம போற நம்பி உன்னை நம்பி. நான் கர்ம போற நம்பி உன்னை நம்பி. இந்த இவனை பெரிய முறைகளை சமயம் அறிந்து சகாதேவா சாஸ்திரம் சொல்லுவாங்க.
சொல்றேன், உட்காருடா.
சொல்லுப்பா. அப்படி முன்பலி என்றாயே அது எங்க என்ன அத சொல்ற பாடு.
எந்த நேரத்திலே எப்பேற்பட்டவனை பலி கொடுக்கணும்னு சொல்றீங்க?
குழந்தை
யார் யாரு?
என் தம்பி பாத்தியாடா? யாரு என் தம்பி?
உன் தம்பி.
இந்த பாரா என் தங்க கம்பிடா.
ஆமாண்ணா.
என் தம்பிடா.
உலகத்துல தம்பி தொட்டு பேசுறவன் இப்பதான் பாக்குறேன்.
என் தம்பிடா. கண்டே என் மேல எதுவும் கஷ்டம் இல்லையாப்பா?
அண்ணா எனக்கு என்ன கஷ்டம், நீங்க
இல்லம்மா,
அதான் ராஜா சொல்றேன்.
உட்காருண்ணா.
நீ உட்காரு, உன் மேல என்ன கஷ்டம்?
டேய், எங்க அண்ணன் ஆசையா அடிக்கிறாரு.
ம் தலையில் துணி தான் போட்டு போக இரு, அர்ஜென்ட் படாதீங்க.
சரிதா?
ம்
யாரை எப்பொழுது பலி கொடுக்க வேண்டும் எந்த நேரத்திலே விளக்கமா சொல்றான்னு சொல்றாரு.
ம்
அவர் கேட்டாரா நம்ம சொல்லித்தாண்டா ஆகணும்.
எப்பேற்பட்ட ஆள் அவரு? என்ன லட்சணம்?
சொல்றேன்டா.
இல்லை லட்சணம்.
அண்ணா உண்மை அமாவாசை அண்ணா அண்ணா முனி மண்ணா
யார் உன்னதமா வந்த அண்ணா முனி மன்னா?
இரவு 9 நாழிகை அண்ணா எனதண்ணா முனி மண்ணா
இரவு 9 நாழிகை அண்ணா முனி மன்னா.
இருப்பவனை பாரு,
எந்த நிலத்தால இருப்பவனை காருவோம்,
வருவன் இழவி பாரு.
எளிரும் உயிர்த்தவனை பலித்தார்.
அண்ணா
குழந்தை
உண்மையான அமாவாசை என்று
அமாவாசை அன்று
இரவு 9 நாழிகைக்குள்
இரவு 9 நாழிகைக்குள்
என் 4 லட்சணம் 32 லட்சணம் பொருந்திய.
குழந்தை, அந்த லட்சணம் கட்சணம்லாம் எனக்கு தெரியாதுடா குழந்தை.
ஏன்னா
சொல்லிட்டோம் சொல்லிட்டோம்.
அத்த தெளிவா சொல்லுப்பா.
அப்படியாண்ணா?
அப்படின்னா எனக்கு என்ன தெரியும் சொல்லு.
32 லட்சணம் பொருந்தியவனாக இருக்க வேண்டும்.
ஒருவனாக பிறந்தால் 32 லட்சணம் இருக்க வேண்டும்.
அவன் உடலிலே யாதொரு பின்னம் ஏற்படாதவனாக இருக்க வேண்டும்.
அங்கத்திலே விண்ணம் என்பது இருக்க போகாது.
எதிர்ரோமம் முளைத்தவனாக இருக்க வேண்டும். ஆமாண்ணா.
அப்படி எதிரோமம் முளைத்தவனாக இருக்க வேண்டும்.
தாய்க்கு தலைமகனாக இருக்க வேண்டும்.
தாய்க்கு தலைமகன்
ஆமா. அப்பேற்பட்ட ஒரு வாலிபனை கொண்டு வந்து காளிகாதேவிக்கு பலி கொடுத்து யுத்தத்தை துவக்கினால் உங்களுக்கு தானா ஜெயம்.
கொண்டு வந்து பலி கொடுத்து அதானே குழந்தை 32 லட்சணம் எதிரோம் படைத்தவன் தாய்க்கு தலைமகன்.
ஆமாண்ணா,
இவன் எங்க இருப்பான் யாருக்கு தெரியும்?
ஏவே எனக்கு தெரியும்.
யாருக்கு
எனக்கு தெரியும்.
சொல்றா குழந்தை, சொல்றா ராஜா, உங்க ஆள்ல கூட வேண்டா பாடு.
இந்த மண்ணுக்காக கட்டிக்காரன் காலை கூட முடிக்கிறிய மகாராஜா.
என்ன பண்றதுடா பாடு. பாரு, எப்பவுமே திட்டு வந்தா போட்டி ரொம்ப, அது துட்டு வந்தா தான் போட்டி ரொம்ப.
ஆ சரி, அதெல்லாம் வேணாம். இப்ப அவர் என்ன சொன்னாரு? தாய்க்கு தலைப்பிள்ளை,
என்னடா பையாடு? தாய்க்கு தலைப்பிள்ளை.
எதிர்வம் முடித்தவர், 32 லட்சம் பொறுத்தவர், விண்ணப்பமில்லாதவர்.
ஆமா ஆமா, அங்கத்திலே விண்ணமில்லாதவன். அப்பேர் கொண்ட திடகர்த்தமான வாலிபனை கொண்டு வந்து மகாலிக்கு பலியிட்டு அந்த உதிரத்தை வாரி என் ஆயுதங்களுக்கு இறைத்து என் கரத்தால் வாழெடுத்து சமர் செய்யும் பட்சத்திலே இவங்க 5 பேரும் அப்படியே கும்பா கொத்த மாண்டு போடுவாங்கடா பாடு.
இப்படியே கத்திங்கிட்டு நீ செத்து போடுவ. இப்ப அவர் எனக்கு தெரியும், 32 லட்சம் பொறுத்தவர், எங்கேயும் இல்லை, நம்ம கிட்ட வாங்குறாரு.
அத்த சொல்ற குழந்தை. சொல்றா சொல்றா சொல்றா, எங்கடா நம்ம கிட்ட?
உன் பையன் லக்கண குமாரன்
ஐயோ போடா டே போடா. கம்நாட்டி பையன் ஒரே ஒரு கையில் கொண்டாட வச்சுக்கிறேன் என் குழந்தை. அத்த போய் பலி கொடுக்கணும் டாடாடி. இந்த மண்ணை யாருக்கு சேர்க்கிறான்?
செத்தா செத்துட்டு நம்ம தனியா பெத்துக்க ஆகட்டா ரெண்டு பேர் சேர்ந்து.
என் குழந்தைக்கிடா. குழந்தை அப்பேற்பட்ட நரன் என்று சொல்லக்கூடிய புரியுதா வாலிபன் அவன் எங்கே இருக்கிறான்?
அண்ணா எங்க இருக்கின்றார்
இருப்பிட நீ சொல்ல தம்பியே, என்ன தம்பியே? இருப்பிட நீ சொல்ல தம்பியே, என்ன தம்பியே? குழந்தை எங்க இருக்கிறான் அவன்?
அண்ணா?
எந்த இடத்துல இருக்கிறான்? யாரு?
எந்த இடத்தில் இருக்கின்றான் தெளிவா சொல்லணுமாண்ணா?
ஆமா அத சொல்லுப்பா தெளிவா.
அப்படியாண்ணா?
ஆமா
உட்காருங்கண்ணா.
என்னண்ணா
அந்த அப்பேற்பட்ட நரன் எங்க இருக்கின்றான் நீ ஏன் சொல்றா?
ஏங்க இந்த லாபானா அவர் எங்க இருக்கிறாரு, எந்த இடத்துல, தாய் தந்தை யாரு, அவர் எப்பேற்பட்டவர், அது சொல்லு. நான் கிட்ட வெட்டு.
அண்ணா இருப்பிடம் நான் சொல்வேன் அண்ணா, அண்ணா புலி மன்னா.
அண்ணா
அந்த பொறுப்பும் எனக்கு இல்லை அண்ணா, எனது அண்ணா முனிமண்ணா.
அந்த அந்த பருப்பு எனக்கு இல்லை அண்ணா முனி மண்ணா.
குடிமாறி சொல்வது வெறுப்பான ஐயா வேண்டாம். அனுப்பிட அண்ணா,
குழந்தை
அவன் இருக்கின்ற இடத்தை நான் காண்பிக்கின்றேன். அவனை கொண்டு வந்து அவனுடைய தலையை அறுத்து உதிரத்தை வாரி இறைத்தால் உங்களுக்கே ஜெயம் கிடைக்கும் அண்ணா.
அப்ப ஏடா பையாடு, ஏடா நீ ஆயில? நான் எப்பேற்பட்ட அண்ணன் வந்துக்கிறேன். நான் பக்கத்துல சொல்ல நீ ஆயிலாமா?
ஆமாம் அண்ணா.
நீ ஆயுதா என் மனம் தாங்காதுடா ராஜா.
அண்ணா
ஆகையால் அவன் யாரு, யாருடைய மகன், எத்தேய மன்னன் நாடு, அதை கொஞ்சம் பொறுமையா சொல்லுப்பா.
அப்படி அண்ணா
கஷ்டப்படாத குழந்தைட்டே, நான் இருக்கேன்டா.
உட்காருங்கண்ணா.
சொல்லு
சொன்னா போதுங்க. நீ ஆளை யாரு கை காமிச்சனா போதும், இட்டாங்க நாங்க வெட்டிடுவோம்.
அப்படியாடா?
ஒரே வெட்டி.
ஜாதகத்தை உற்று நோக்கி பார்க்கின்ற நேரத்திலே
சரி
என்னுடைய ஜாதகத்தில் யார் ஒருவர் தென்படுகின்றார் தெரியுமா? கவலை.
அயாவது சொல்லுங்க, ஏங்க ஆயிருங்க பாவம்.
நான் எப்படி சொல்ல போகிறேன் அப்பா?
சொல்லுங்க சொல்லுங்க, அயாவது சொல்லுங்க.
அண்ணா
குழந்தை சகாதேவா.
இருக்கின்றான் அண்ணா.
அண்ணா அண்ணா
அண்ணா
குழந்தை அழாத சொல்றா பாடு.
இருக்கின்றான் அண்ணா. நாகாலோகத்தில் நாகக்கண்ணி மகள் இருக்கின்றான் அண்ணா.
நாக கண்ணி மகள் நாகலோகத்தில நாக கண்ணி மகள் இருக்கின்றான் அண்ணா.
அசுரனுக்கும் நாக கண்ணிக்கும் பிறந்தவன் அரவான் என்ற பெயர் அவனுக்கு உரியவன் இருக்கின்றான் அண்ணா.
அரவான் என்ற பெயர் அழகில் சிறந்தவன்
நாகாலோகத்தில் நாகக்கண்ணி
கன்னி மகள் இருக்கின்றான்.
அண்ணா.
குழந்தை யாருப்பா சொன்ன?
அண்ணா அண்ணா நாகலோகத்திலே
சொல்லு. நீ உட்காரப்பா. டேய் டேய், நீ கஷ்டப்படாத. நீ உட்கார், நீ உட்கார், நீ உட்கார். கஷ்டப்படாதடா. டேய், என் தம்பி தண்ணி குடுறா பாவி. என் குழந்தைக்கு தண்ணி குடுறா.
இங்க வா, இங்க வா, சொல்றது புரிய மாட்டேங்குங்க, வா.
தண்ணி குடுன்னு சும்மா ஜாட மாட்ட காமி.
ஆமா, ஐயோ அதுக்கு எப்ப சாவுண்டாடா பாய், நான் மனக்கோட்டை கட்டிக்கிறேன்.
தண்ணி குத்தா அது போயிச்சிடும். ஆமா, செத்துரு செத்துரு குடிச்சிட்டு இருந்தான்.
ஐயோ ஐயோ ஐயோ. இருக்கின்றான் அண்ணா நாகலோகத்திலே நாகக்கண்ணி மகன்.
நாக மகள்
யாருக்கு பிறந்தவன் பார்த்தா அர்ஜுனனும் நாக கன்னிக்கு பிறந்தவன். அரவான் என்ற பெயர் அழகில் சிறந்தவன்.
ஏங்க சுலபமா?
பாத்தியா, நேரம் ஐயாவுக்கு நல்லா இருக்குது, முண்டா பார்த்ததுக்கு நேரம் கெட்டு போய்க்குது.
ம் ஆமா,
ஒரு மரம் வெட்டணுண்டானா என்ன அந்த வெட்டலாம்?
கோடாலி இருக்கணும்.
கோடாலி கோடாலி இரும்பு மட்டும் எடுத்து போனா வெட்டுமா?
ஆமா, புடி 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 போடணும்.
அது எது போடணும்? மரத்துல மரத்தை போட்டா தான் மரம் வெட்டுது.
புடி மரம் வெட்டும்.
ஆடா, அவங்க கோடாலியே அவங்கள வெட்டி சாவ போகுது. நமக்கு நேரம் நல்லா இருக்குது.
என் புண்ணியவனே, உனக்கு ஒரு கோயிலே கட்டிரு.
ஏண்டா?
இந்த இருக்கிற கோயிலே இச்சு தள்ளிட்டு உனக்கு 6க்கு 3க்கு வந்து கடைக்கால ஏத்துறேன்.
சரி போகட்டும்.
ம்
இருந்தாலும் அரவான்னு தெளிவா சொல்லிட்டான்.
ஆ
அவன் நேரம் காலம் அவன் ஜாதகத்தில் எப்படி இருக்குது.
ஏன்னா
ஏன்னா இப்ப திருப்பின்னு போய் நம்ம கூப்பிட்டுன்னு வச்சுக்க.
அவர் ஒதுக்கிற ஆளு, என்ன என்னடான்னு கேட்குற ஆளு. அதனால அவர் நேரம்
நேரம் காலம் எந்த நேரத்தில் அவனை சென்று அழைத்தால் வருவான், எவ்விதமாக அண்ணவனிடத்திலே உரையாட வேண்டும் என்பதை இவங்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கணும்.
எப்பவுமே இந்த பாரு, ஒருத்தனை சாவடிக்கணும்டான்னா டேய் வாடா அவனை சாவடிக்க பண்ண வருவானா அவன்?
அவன் எங்க வருவான்?
நைனா பட்டு சல்லனி வாடா டே தந்திரமா கூப்பிட்டு அவனை சாவடிச்சிடலாம்.
அந்த ஐடியாவை இவங்கிட்டே கேள்றா.
ஏன்னா
குழந்தை ரோடு போட்டான் கோடு போட்டான்னா நம்ம ரோடு போட்டுக்கணும்.
உன்னை இந்த வர பாரதத்தில் உன்னை சாவடிச்சிடுவேன், காலி பண்ணிடுவேன்.
சத்தியமா லீவ் எடுத்துருவேன்.
இந்த மாதிரி பக்குமா எங்கனேனா அவன் நேரம் காலம் அது மட்டும் சொல்லுமான்னு கேளு.
டே இப்ப தாண்டா உன்னை எனக்கு பிடிச்சிக்குது.
ஆ
எனக்கு ஏத்த மாதிரி வர பாடுற பையா. டே யாருக்கா?
பள்ளம் வெட்டுற இப்பதான் இரு அவங்களுக்கு கேளு போ.
சரி வாகட்டும். குழந்தை சகாதேவா, அப்படி அரவான் என்று தெளிவாக உரைக்கின்றாயே, அண்ணனுடைய நேரம் எப்படி இருக்குது, எந்த நேரத்திலே எது நடக்கிறது, எந்த நேரத்திலே நான் சென்று அண்ணவனை அழைத்தால் என் பின்னே வருவான். புரியுதா? அதை பொறுமையா நிதானமா கஷ்டப்படாத சொல்றா கோயந்தேடு.
தெளிவா உரைக்கின்றேன் அண்ணா.
யாடா நீ கட்டா கட்டா பையனாக்கிற?
நீங்கள் அமருங்கள் அண்ணா.
எதுக்கு ஆயிரம் பண்ணி
அண்ணா,
என்னதான் நினைச்சுக்கிற ஆயிரம் நீ எதுக்கு ஆயிரப்பா?
ஆய் உனக்கு டீ கூட உள்ள வச்சுக்கிறாங்க வாடா.
நான் என்னுடைய நாவினால் நான் எப்படி உரைப்பேன் அண்ணா?
அதை தான் சொல்றேன்ப்பா.
அண்ணா,
சொல்லு சொல்லு.
தொண்டை கசமாக முள்ள வச்சிருக்க ஐயா.
அத்தி மாநகரையான உத்தம சூரிய பூபா அறையுவே சரி அறையுவே.
ஏன்னா அப்படின்னா யானாத்திமா
அம்மாடா.
அத்திமா அத்திமா நகர யாண்ட உத்தம துரிய பூபா அரகுவே சேதி அரகுவே.
யானத்திமாநகரையாண்ட உத்தம துரிய பூபாரகுவே சேதி தெரிகுவே. குழந்தை உட்காருப்பா, உட்கார்றா உட்கார்றா உட்கார்றா, நீ உட்கார்றா பாடு, உட்கார்றா உட்கார்றா, கஷ்டப்படாத.
அண்ணா ஏன்னா
ஐயா டேய் தண்ணி குடு.
ஏய் பையா டேய், என் குழந்தைக்கு தண்ணி குடுறா, முதல்ல தண்ணி குடுறா.
ஏய் கொட்டாவே கொளுத்துடு வைப்போம். தராங்க தராங்க, இரு, கிணறு வெட்டுறாங்க இரு.
அத்திமா நகரையாண்ட உத்தம துரிய பூபா அரகுவே தேதி தெரிகுவே.
ஏ உத்தம, ஏ பாத்தியா உன்னை?
ஏண்டா அவன் தான் ஜாவ போடுறான்றது இந்த கம்யூனிட்டிக்கு நல்லா தெரியுது.
ஆமா,
போக போறத பார்த்து ஏன்டா இவன் கவலைப்படுறான், எதுக்கு இவன் கஷ்டப்படுறான்?
நடா கண்ணுக்கு தெரிஞ்சு ஒரு அண்ணன் குழந்தை சாவ போறான்னு ஆய மாட்டாங்களா?
டே அது தலையாயிட்டு அப்படிங்கிறா பையா டே.
உன் தலையெழுத்து முடி போகுது வைகாசி பாரதம் அண்ணா.
சரி குழந்தை,
அண்ணா ஜாதகத்தை நான் எப்படி சொல்ல போகிறேன்?
அப்படி என்றாலும் அத்த சொல்றா குழந்தை பொருத்துமா?
அண்ணா சத்தியமா சத்தியமா ஜாதகத்தில் மித்திரு பேதம் இல்லாமல் சாத்துவே அண்ணா சாத்துவே.
மித்திரு பேதமில்லாமல் மாஜோதிடத்தில் மித்திரு பேதமில்லாமல் சாற்றுவே.
அண்ணா
குழந்தை சகாதேவ
அண்ணா அப்படி ஜாதகத்திலே எந்த ஒரு பேதகம் இல்லாமல் உங்களுக்கு உள்ளதை உள்ளபடியாக தெரிவிக்கின்றேன் அண்ணா.
அத சொல்லுவேன்டா குழந்தை, உன்னை தேடி ஓடி வந்திருக்கிறேன்டா ராஜா.
அண்ணா அப்படி அரவப்பாளனுடைய ஜாதகத்தை கணிக்கின்ற நேரத்திலே
ஆமா, அப்படி நீ கணித்து பார்க்கும் வேளையிலே
அவருடைய நேரம் இப்போது எப்படி இருக்கிறது தெரியுமா அண்ணா?
அந்த நேரத்தை கொஞ்சம் சொல்றா ராஜா.
அண்ணா
அழாதரா பாடு, அழாதராடு.
எட்டிலே எட்டிலே கேது செவ்வாய் திட்டமாய் அரவானுக்கு
இருக்குது.
என் மனம் உருகுதே.
நீங்கள் வெட்டிய காலுக்கு பலியிட்டிட இது தருணம் என் மனம் ஏகுதே.
பலியிட்டிட இது தருணமாகுதே என் மனோனோ. உட்காரு
என்னத்துக்கு ஐடி கிடக்கணும் பாவம் இதுங்க.
எட்டிலே கேது செவ்வாய் கிட்டமாய் அரவான் என்று இருக்குதே, என் மனம் உருகுதே.
கிட்டமாக மனமதி
ஏன்டா கஷ்டப்படணும்? அதுக்குதான் கேது மகா திசை நடக்குது.
எட்டுல கேது செவ்வாய் யாருக்கு இருக்குதோ கட்டாயம் அவங்களுக்கு மரணம் தான்.
மரணம் பொட்டியில போட்டு பூட்டி வச்சுட்டா கூட சாவத்து சாவ போகுது.
உசுறு போக வேண்டியது போகும்.
இந்த ரெண்டாம் கட்டம் எதுக்குடா ஆகுது?
இப்பதான் கூத்தாடி நேரம் நீங்க செத்துக்கு தான் போகலாம். இதெல்லாம் வந்து வச்சிருக்க முடியாது.
இவனை நான் என்ன பண்ணுவேனே தெரியலப்பா.
பிரம்மதேவன் எழுதினபடி என்ன வேணா நடக்கலாம்.
சரி வகட்டும் குழந்தை, நீ சொல்வது எனக்கு ஒன்று விளங்கவில்லை. எட்டிலே கேது மகாதிசை நடக்கிறது என்றாயே, அது எப்படி நடக்கிறது அதை மட்டும் சொல்ற கொஞ்சம்.
நடக்கிறது என்றால் கவலை.
ஐயா
சொல்லு
அப்படி ஒருவனுக்கு எட்டிலே கேது திசை நடக்கிறது என்றால் கட்டாயமாக அவன் ஆயுதத்தால் இறப்பது நிச்சயமப்பா.
அடடா பாவமே.
ஆகையினால் என்னுடைய மகனுடைய ஜாதகத்தை நான் கணித்து பார்த்தால் அண்ணா
குழந்தை.
ஜாதக வீதி படிக்கு ஓதிட சத்திய சாஸ்திரமாகுதே என் மனம் ஏகுதே.
நீ சாப்பிடுவேண்ணா? வா உக்காரல வா, அப்படி வா, உள்ளவா. எப்போ வந்தா? ஆ.
பாதகானா பாதகானா என் மனம் ஓதிட ஆகுதே என் மனம் கூந்ததே.
ஜாதக வீதி படிக்கு நேர்ந்தது
அண்ணா, அப்படி அவனுடைய ஜாதகத்தை கணித்து பார்க்கின்ற நேரத்திலே
குழந்தை. அப்படி ஒவ்வொன்றாக புரட்டி புரட்டி பார்க்கும் தருவாயிலே அண்ணனுடைய ஜாதகம் எப்படி இருக்கிறது என்பதை எல்லாம் தெளிவா சொல்றா குழந்தை.
அண்ணா அவனுடைய நேரமானது கட்டாயமாக ஆயுதத்தால் அவன் பலியாவது நிச்சயமாக தருகிறது அண்ணா.
அழாப்பாடு. அண்ணவனுக்கு எட்டிலே கேது மகாதிசை நடக்கிறது. செவ்வா தோஷம் தாங்கியிருப்பதே நாளை இரவு அமாவாசை அன்று 9:15 அரிகால் வீச நாழிகையிலே அண்ணவன் உயிர் பிரிவது நிச்சயம். இது தப்பு தான், எதுவும் கிடையாது.
அவர் ஒன்றுமில்லை அண்ணா.
அதானே என் மகன் எங்க இருக்கிறான்?
ஆமாம் அண்ணா. அண்ணா நாகலோகத்திலே இருக்கின்றான் அண்ணா.
அவன் இருப்பிட வெத்தையும் இதில் எதுவும் தவறு கிடையாது நீ சொன்னது.
ஆனால் அவனை வெறித்தனமாக நீங்கள் சென்று நீங்கள் அழைக்க வேண்டாம் அண்ணா. அண்ணா, ஆகையினால் அவன் நெறிவுடனே நீங்கள் சென்று நீதிகளை எடுத்துரைத்து அழைத்தால் அவன் கண்டிப்பாக வருவான் அண்ணா.
குழந்தை அப்படி ஆரவார சேனையுடன் சென்றால்
நிச்சயமாக வரமாட்டான் அண்ணா. அப்படி என்னுடைய ஜாதகத்தை நாகலோகத்திலே மலையடி வாரத்திலே மலை சாரலிலே மலை குன்றுகளை மலர் செண்டுகளாக எடுத்து விளையாடி கொண்டிருப்பான் அண்ணா.
அவன் இருக்கிறது எங்க இருப்பான்? எப்பா மலை குன்றுகளை எடுத்து சென்றாடுவானா?
என் பகார் ஏங்க, நம்ம விளையாடுறதுக்கு பந்து தான் எடுப்போம்.
ஆமா,
அவர் விளையாட மலையே ஒரு பந்தாக எடுத்துக்கிறாருனா எவ்வளவு பலம் இருக்கும்.
அப்பேற்பட்ட ஆளா அவன்?
ஆனா உனக்கு குமுறு
தாண்டாப்பாடு.
கன்ஃபார்ம்.
சரி குழந்தை, இதுல எதுவும் தப்பு கிடையாது.
அண்ணா அண்ணா, அப்படி இந்த ஜாதகத்தை யார் கணித்து கூறியது என்று என்னுடைய மகனானவன் கேட்டால்
கேட்டால்
அததான் இந்த நேரம் காலம் இதெல்லாம் பார்த்து சொல்றியே, புரியுதா?
அவர் கேட்டார்னா
என்னுடைய விதி இப்படி இருக்குன்னு சொன்ன ஆள் யாருறான்னு கேட்டா நம்ம யார் சொல்றது?
உனக்கு இவரது யார் சொல்ல? நீ இவரே கேளு, யார் சொன்னா?
அண்ணா, நீங்கள் யாரை சொல்ல வேண்டும்?
சொல்லுப்பா.
தீய தந்தை சொன்னார் என்று பிரியமுடன் பாலனிடம் செப்பவோ உன் மனம் ஒப்பவோ. பெரிதனாலாய் பெரிதனாலாய் வேடா நெறியுடனே நீதிகளை செல்லுவாய் அண்ணா வெல்லுவாய்.
ஏய் பிச்சுக்கோலையா, ஏன் அவ்வளோ வேகமா போடுற?
அண்ணா.
குழந்தை சகாதேவா. ஏண்டா பாடி, ஏண்டா கஷ்டப்படுற?
அண்ணா, இப்பேற்பட்ட ஜாதகத்தை யார் உங்களுக்கு தெரிவித்தது என்று என் பாலன் கேட்டார்.
அப்படி அண்ணவன் கேட்கும் பட்சத்திலே
உன்னுடைய சிறிய தந்தை சகாதேவன் தெரிவித்தார் என்று சொல்லுங்கள் அண்ணா.
கண்டிப்பா வந்துருவான்ல?
கண்டிப்பாக என் மகன் வருவான் அண்ணா, நிச்சயமாக வருவான் அண்ணா.
சத்தியமா வந்துருவானா? நீ சொன்ன சாஸ்திரத்தில் பிழை ஒன்றும் இல்லையே.
அண்ணா, சாஸ்திரம் என்பது பொதுமறை அண்ணா, இதில் தவறு ஒன்றும் இல்லை அண்ணா.
ஆமா, உன்னை நம்பலாமா நானு?
கண்டிப்பாக நம்பலாம் அண்ணா.
அவ்வளவுதானே?
அண்ணா, அவனுடைய இருப்பிட நாகலோகம்.
அண்ணவன் இருப்பிடம் நாகலோகம்.
நான் இருக்கும் இடத்தை சொல்லிவிட்டேன், நீங்கள் சென்று அழைத்து பாருங்கள். அவன் வருவதும் வாராததும் அவனுடைய விருப்பம் அண்ணா.
ஏண்டாப்பா சந்தேகமா சொல்ற? நீ சொன்னது உண்மைதானே?
உண்மைதான் அண்ணா, தவறு ஒன்றும் இல்லை அண்ணா.
இதுல எதுவும் தப்பு கிடையாது. சரி, வர்றான் வரலன்னு நான் பாத்துக்கிறேன்.
ஆகட்டும் அண்ணா, நான் போய் வரேன்.
போடா டே போடா, டே பரப்பட்ற, போடா போடா போடா. வாழ பாட்டு. டேய், இப்ப நாகலோகம் போனோம் வரியா?
போலவா?
எந்த பக்கம் போனோம்?
என்ன கேக்குறிய அண்ணா?
தமையாடு தமையா, உனக்கு தெரியாது.
ஒயின் ஷாப்புக்கு வயிற்று வைக்க மாட்டா?
ஐயோ தமையாடு, ஏடா அப்படி பண்ணிட்ட? டே கூப்பிடுறேன் என் தம்பிய.
பக்கு பக்கு நேனா நேனா டேய்
குழந்தை சகாதேவா,
அண்ணா,
பக்கமா கேளு, பக்கமா கேளு.
இந்த வாய் துன்ற பையனால ஆத்திரத்தில் அறிவை இழந்து பயந்த அண்ணன் மேல என்ன கோபமாம்பா?
உங்கள் மீது எனக்கு என்னன்னா கோபமா இருக்கிறது.
அதாண்டா ராஜா, எனக்கு முன்ன பின்ன தெரியாதுப்பா.
ஆமாம் அண்ணா,
ஆகையால் அரவன் எந்த இடத்துல இருக்கிறான்?
நாகலோகத்திலே மலையடி வாரத்திலே மலை குன்றுகளை எடுத்து விளையாடி கொண்டிருப்பான் அண்ணா.
அதானே.
பந்து போல் விளையாடுவான்
ஆனா அந்த நாகலோகத்துக்கு எந்த பக்கம் போகணும் வழி அத்த சொல்லுமா?
இல்ல போன் நம்பர் குத்துரு, அரை வந்து நான் பேசிக்கிறேன்.
அண்ணா. அதோ தெரிகிறதே மலையடி வாரம்.
ஆமா,
இந்த மலை சரிவிலே சென்றால்
சரியா?
அது துவாரம் ஒண்ணு தெரிஞ்சு அதுலயா?
ஏங்க
கிழத்துவார் துவாரம் வரும்.
ஆமா,
அதன் உள்ளே புகுந்து சென்றால் நாகலோகம் நீங்கள் சென்றடையலாம் அண்ணா.
சென்றால் தானே.
ஆமாம் அண்ணா, உண்மைதான் அண்ணா.
இந்த வழி உண்மை தானே? டே போடா, பழப்பட்டுற, போடா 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 போடா, என்
ஆகட்டும் அண்ணா.
நைனா நைனா போறது பாரு, கூகுள் மேப்னா சொல்லிட்டு போய் நான் பார்த்துனே போறேன்.
முகத்திலே முழிக்காத. டேய்
இங்க வா. டேய் யாராமா
ம்
கொட்டாவில் டேய் ஏன்னா சாவாத கொடுக்குறீங்க? டேய் இங்க வா.
என்ன
இப்போ நம்ம எங்க போக போறோம்?
நாகலோகம்.
அங்க நாகலோகம். அரவணை பார்க்குறோம், தந்திரமா கூப்பிடுறோம், அப்படியே தலை வெட்டிடுறோம்.
ஆமா. ம்
யாருக்கு ஜெயம்?
நமக்கு.
ஆனா தலை வெட்ட போறோம், அது ஊந்தாலியா இது அவன் தாலியான்னு தெரியாது.
இப்ப நம்ம எங்க போறோம்?
நாகலோகம்.
நாகலோகம் தன்னநாடியே துரிய ராஜே, நாகலோகம் தன்னநாடியே துரிய ராஜே, ஏ நாடி ஓடி தேடியவரே துரிய ராஜனே, ஏ நாடி ஓடி.